விபச்சாரத்தில் தள்ள முயற்சி செய்த காதல் கணவர் மீது மனைவி புகார். கணவர் ஸ்ரீநாத்தின் கொடுமைகள் தாங்க முடியாமல் மனைவி ஜபினா பலமுறை தற்கொலை முயற்சி செய்துள்ளார். பின்னர் ஸ்ரீநாத்தின் கொடுமைகளை தாங்க முடியாமல் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனது தாயார் வீட்டில் ஜபினா வசித்து வருகிறார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவன் தன்னை விபச்சாரத்தில் தள்ள முயற்சிப்பதாக ராணிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் மனைவி புகார் அளித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவை அடுத்த விசி மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த ஜபினாவுக்கும் பக்கத்து மாநிலமான ஆந்திர மாநிலம் சித்தூர் நகரில் வசித்து வரும் ஸ்ரீநாத் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. காதலித்து திருமணம் செய்து கொண்ட அவர்களுக்கு முஜமது சபி, அசோகன் என்ற இரண்டு குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் திருமணத்திற்கு பின்னர் ஜபீனாவை இந்து மதத்திற்கு மாறு கூறி ஸ்ரீநாத் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மதுப்பழக்கத்திற்கு அடிமையான ஸ்ரீநாத் ஜபீனா மற்றும் குழந்தைகளை அடித்து பட்டினி போட்டு வந்துள்ளார். ஸ்ரீநாத்தின் கொடுமைகளை தாங்க முடியாமல் ஜபீனா பலமுறை தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். பின்னர் ஸ்ரீநாத்தின் கொடுமைகளை தாங்க முடியாமல் கடந்த இரண்டு ஆண்டுகளாக விசி மோட்டூரில் உள்ள தனது தாயார் வீட்டில் ஜபீனா வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விசி மோட்டூரில் உள்ள ஜபீனாவின் தாயார் வீட்டுக்கு வந்த ஸ்ரீநாத் மனைவி ஜபீனாவையும் குழந்தைகளையும் தன்னுடன் சித்தூர் செல்வதற்காக அழைத்துள்ளார். மனைவி ஜபீனா கணவருடன் வரமாட்டேன் என கூறியுள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அப்போது கணவர் கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக ராணிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள ஜபீனா தனது கணவர் தன்னை அடித்து துன்புறுத்துவதுடன் விபச்சாரத்தில் ஈடுபடுத்த கட்டாயப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீநாத் மீது சித்தூர் காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் ஜபீனா தனது புகார் மனுவில் தெரிவித்துள்ளார். இந்த புகார் தொடர்பாக அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் வாசுகி விசாரணை நடத்தி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.